Hello friends, இன்றைக்கி வந்துட்டு என்னோடய skincareroutine வந்து பார்க்கலாம். நான் வந்துட்டு எது யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா டாட் அண்ட் கீழே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டோனர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ் சிரம் வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு, மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் க்ரீம், அதாவது மாய்ஸ்சரைசர் வந்துட்டு அப்ளை பண்ணி நல்லா செட் ஆக விட்டதுக்கப்புறம் நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்துட்டு சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியில் போகவே முடியாது. அதனால் சன்ஸ்க்ரீன் வந்து போட்டுட்டு இது நல்லா வந்துட்டு எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஃபேஸ் பவுட்ரு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பொட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு எஸ்பிஎஃபோட லிப் பாம் வந்துட்டு லிப்பில் வந்து போட்டுட்டு அது கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து லிப்ஸ்டிக் வந்து கொண்டு வருவாங்க. அதை வந்துட்டு என் பிள்ளைங்க தான் வந்து போடுவாங்க. நான் எப்போயாவது யூஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி லைட்டாக வந்துட்டு லிப்ஸ்டிக் வந்துட்டு மைல்டாக வந்து போட்டுக்கிட்டேன். இப்படி தான் இருக்கும் என்னோடய skincareroutine. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்ததை எடுத்து இலக்கில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். என்னோடய day in my vlogல வந்துட்டு என்னென்ன சமைக்கிறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு டாபிக் வந்து சொல்லணும்னு நினச்சேன். கடை வாங்குறது பெருசு இல்லை, கடை யார்கிட்ட வாங்குகிறோம் ப்ளஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு கடை வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சொந்தங்களுக்குள்ளே ஒரு ரூபா கூட கடை வாங்கவே வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா அது வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு பெரிய தலைவலியில் தான் வந்துட்டு முடியும். பார்த்தீங்க அப்படின்னா பெருந்தன்மையாக எல்லோரும் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா என்கிட்ட காசு இருக்குன்னு நான் தரேன்னு சொல்லி கொடுத்துட்றது. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா என்னோடய காசு என்னாச்சு, என்னோடய காசு என்னாச்சுன்னு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மனுஷன்கிட்ட வாங்கியிருந்தோம் அப்படின்னா அது வந்து பிரச்சனை இல்லை. ப்ளஸ் நம்ம ரத்த சொந்த சொந்தங்கள்கிட்டே வந்து வாங்கும்போது அவங்க வந்து இப்படி கேட்கும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணிரும். எப்படி இருந்தாலும் அது வந்து பகையில் தான் வந்துட்டு முடியும். மனசுக்கு கஷ்டமாயிரும், மனஸ்தாபம் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடை வாங்குறது வந்து பிரச்சனை இல்லை. ப்ளஸ் கடை யாருக்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சொந்தங்களுக்கிட்ட கடை வந்துட்டு வாங்கவே வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா அது வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு பிரச்சனையில் தான் வந்துட்டு போய் நிற்கும். இது என்னோடய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். கடை வாங்குறது பெருசில்லை, ப்ளஸ் கடை யாருக்கிட்ட வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து யோசித்து வாங்குங்க. முக்கியமாக சொந்தங்கள்கிட்ட கடை வாங்கவே வாங்காதீங்க, சரிங்களா? இப்போ வந்து காஃபி வந்து போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் வந்து தூக்கில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நேற்று எடுத்த தயிர் இருந்துச்சு. அதை வந்துட்டு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாலில் வந்து ஊற்றி நல்லா ஒரு வாட்டி விஸ்கை வச்சு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தயிர் நல்லா செட் ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ காலையிலைக்கு வந்துட்டு.
கோதுமை உப்புமா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வெ வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டுருக்கேன். இன்றைக்கி சண்டேங்க, அதை சொல்லவே மறந்துட்டேன். இன்றைக்கி சர்ச்சுக்கு வந்து போகணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துட்டு பால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிருக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு உப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை உப்புமா ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்துட்டு வறுத்துக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை உப்புமா வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்துட்டு யாருக்குமே இந்த கோதுமை உப்புமா பிடிக்காது. ஆனால் வேறு வழி இல்லை, இன்றைக்கி காலையில் இதுதான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். இவங்களுக்கு தான் வந்துட்டு யாருக்கும் பிடிக்காது. சரி டக்குன்னு காலையில் ஒரு குயிக்காக வந்துட்டு ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். ஆனால் இதை சாப்பிட்றதுக்கு படாத பாடு பட்டுட்டாங்க என் பிள்ளைங்க. உங்களுக்கு என்னமோ பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதில் வந்துட்டு தேங்காய் துருவி நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டான தேங்காயாக இருந்துச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அதை தான் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு நெய் வந்து சேர்த்துட்டு இதை வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கோதுமை உப்புமா வந்துட்டு ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக போய் சோபாவில் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் ஃபேனில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பைபிள் எடுக்கிறக்காண்டி ரூமுக்குள்ளே போனேன். இவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கு வந்து கிளம்பிட்டேன். சண்டே சண்டே நான் சர்ச்சுக்கு வந்து போகிறது வழக்கம். பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது சர்ச்சை. இங்கே தான் போயிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வசனம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு காலையில் வந்து சாப்பிடுவேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஜெபம்லாம் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்லான்ட்டு வந்தாச்சு. வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு உப்புமா வச்சு நான் பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இவர் வந்து சாப்பிடல, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டார். இவருக்கு உப்புமா அதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. தோசை இட்லி இந்த மாதிரி இருந்தால் கூட பிடிக்கும். மாவு வந்து அரைக்காதனால சரின்ட்டு விட்டாச்சு. சந்தைக்கு போயிட்டு இவர் வந்துட்டு மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்லெட் மீன் கொஞ்சம் பெருசாக உள்ளது. அதை வந்துட்டு கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சம்சா வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாத்து ரெண்டு வெயிட்டிங்கில் இருக்குது, ஏதாவது போடுவீங்களா நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் சம்சா வாங்கிட்டு வந்தோன்னே ஆளுக்கு ரெண்டு சம்சா வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இவர் வந்து மீனை வந்து கட் பண்ணட்டும், நம்ம போயிட்டு சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை வந்து சாதம் வந்து வடிச்சிட்டேன். சாதம் வந்து போட்டுட்டு தான் வந்து வெளியில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சுபஸ்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை கிட்டக்க கொண்டு வந்தோடனே அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்துட்டு வேறு மாதிரி ஆயிரும். நான் என்னடி இப்படி பண்ணுற அப்படின்னோடனே அதுக்கப்புறம் சிரித்தா. மீன் எல்லாமே வந்துட்டு மாம்ஸ் வந்துட்டு க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. அதனால் குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி நேற்று வாங்கின மீன் வந்துட்டு மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை வந்து எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இப்போ சந்தையில் வாங்கின மீனை க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா எல்லாமே போட்டு நான் வந்துட்டு ஒரு டப்பாவில் வச்சு நான் வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து போட்டுற போகிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு மீன் தான் வந்துட்டு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி அவரை வந்து காலையில் சாப்பிடல இல்லையா, அதனால் கடகடன்னு சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய், கடுகு, சோம்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு வந்து சேர்த்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிக்கிறேன். அதுக்கடையில் அஸ்விதா வந்துட்டு கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து வந்துட்டு அவளும் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு குழம்புக்கு வந்துட்டு இன்றைக்கி புளி வந்து ஊற்றலைங்க. புளி ஊற்றுனா எங்கள் வீட்டில் யாருக்குமே வந்து பிடிக்க மாட்டேங்குது. புளி வந்து தேவையில்லை, அதிகமாக ஊற்றாத அப்படிங்கிறதுனால. என்கிட்ட புது புளியாக இருக்கிறதுனால அது என்ன அப்படி இருக்குன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் புளி ஊற்றாம மூணு தக்காளி வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்துட்டு இதை வந்து வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வரமிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்துட்டு நாலஞ்சு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஆல்ரெடி மீனுக்கு வந்துட்டு மசாலா போட்டது இருந்துச்சு. அந்த மசாலா அதை கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து இதில் சேர்த்து இதை வந்துட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அதில் வந்துட்டு முருங்கைக்காய் வந்து இருக்குது, அதை வந்துட்டு கட் பண்ணி இதில் வந்து போட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ரை பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நேற்று வந்து மசாலா போட்ட மீன் வந்து இருந்துச்சு, அதை வந்து பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு போட்டு நான் வந்துட்டு இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரை பேனில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு மீனுக்கு தே இது மீன் குழம்புக்கு வச்சுருந்த மீனை வந்து நான் மீன் குழம்புல வந்து போட்டுக்கிறேன். மண்டையெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு, கட் பண்ணி ரெண்டு மூணாக அதை தந்தாங்க. அதெல்லாம் வந்து இதில் வந்து போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ வந்துட்டு முருங்கைக்கீரை சூப்பு வந்து கேட்டால் அதுக்காண்டி சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு, இதெல்லாம் வந்து சேர்த்து பொடியாக ஜீரக பொடி, சோம்பு பொடி வந்துட்டு இதில் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கிறேன். ஃப்ரை பேனில் இருந்த மீனை வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, அதை வந்து எடுத்துகிட்டு மீன் குழம்பும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி. இதை இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு முருங்கைக்கீரை சூப்பு தான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நாலஞ்சு காஞ்ச மிளகாவும் பூண்டும் வந்து இடித்து இதில் வந்து சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. பிள்ளைங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு வந்து கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அயன் சத்து வந்துட்டு நல்லாவே கிடைக்கும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பவுலில் சாதமும் முருங்கைக்கீரை சூப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் வச்சு கொடுத்துட்டேன். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாதம், ஒரு மீன், அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு வச்சு நான் வந்துட்டு லன்ச் வந்து சாப்பிட்றேன். அவருக்கும் சாப்பாடு வந்து போட்டாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.